கிட்டத்தட்ட நாற்பத்தோரு உயிர்கள் பலியாயிருக்கு.
தகப்பன் வந்துட்டு குழந்தைய எடுத்துட்டு வந்து என் குழந்தைய எழுந்திருக்க சொல்லுங்க.
இது வரைக்கும் அவர் ஸ்பாட்ல போய் பார்க்கவும் இல்லை, எதுவுமே பண்ணல.
அவரை பார்க்க வந்துதான் அங்க உயிர் இழந்திருக்காங்க. Somewhere he is the reason for the death. எந்த உயிரை இழந்தாங்களோ அவங்க அடிச்சிருந்தா கூட ஒரு தலைவனா இவர் வந்து நின்னு இல்லைங்க நான் இருக்கேன் உங்களோட அப்படின்னு நின்றுருந்திருக்கணும். இழந்தவங்க என்ன கேட்டா வந்துட்டு என்ன பாக்குறதுக்கு வந்தாங்கங்கிற ஒரு மென்டாலிட்டியில இருக்கிறவரும் ஒரு தலைவரா. என்ன நிறைய இடங்கள்ல பச்சை உந்தி அப்படிங்கிற ஒரு ஒரு பேட்ச் கொடுத்துருக்காங்க தவெகவினர். ஸ்டில் இப்போ நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். இந்த பாவத்துல எனக்கு ஒரு பங்கு இல்லை அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கறதான் நான் பார்த்த ஒரு விஷயம். அங்க இருக்கிற மக்கள்லாம் பைத்தியக்காரங்க என்ன பார்க்க வந்திருக்காங்க, அதனால நம்ம எவ்வளோ லேட்டா போனாலும் அந்த பைத்தியக்காரங்க அங்கேயே தான் நிக்க போறாங்கிற ஒரு மென்டாலிட்டியில தானே விஜய் அவர்கள் இருந்திருக்காரு. ஒரு பொண்ணு சொல்றாங்க, கீழே விழுந்துட்டேன், என் மேல ஒரு நாலு பேரு நின்னு அவரை பாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்களே தவிர என்னை எழுப்பி விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
என்ன தூக்கி விட. ம்.
சும்மா வைக்கக்கூடிய காவலர்கள் தான் தப்பு பண்ணாங்க, டிஎம்கே தான் தப்பு பண்ணாங்க அப்படின்னு வைக்கக்கூடிய ஃபால்ஸான அலிகேஷன்ஸையும் நம்புறாங்க இந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் அப்படிங்கிறதான்.
ம்.
இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறி போனால் மீட்சிக்கு இளைஞர்கள் புரட்சி தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
வயலன்ஸ்க்கு தூண்டி விடுற மாதிரி இல்லையா? ஆதவ் அர்ஜுனா அரை வேக்காடே தான் அவரு.
விஜய் பாஸ்கர் ஏடிஎம்கேல அவர் வந்து செந்தில் பாலாஜிக்கு முன்னாடியே வந்திருக்காரு.
ம் ஆமா. ம்
ஏன் அதை வந்து ஒரு கேள்விக்குறியா இல்லை இவங்களுக்கு?
அதுல யார் யாரெல்லாம் தாவேக்காக்கு ஆப்போசிட்டா குரல் கொடுக்குறாங்களோ இவங்களே ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை செட் பண்ணி ஆப்போசிட்ல வீடியோ போடுறது, ஆப்போசிட்ல அசிங்க அசிங்கமா கமெண்ட் போடுறது. தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்கள் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா இந்த கட்சி இருக்கக்கூடாது, தமிழக வெற்றி கழகம் இருக்கவே கூடாது தமிழகத்துல அப்படிங்கறதான் என்னோட கருத்து.
வணக்கம் வைஷ்ணவி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ ஆக்சுவலா இந்த கரூர்ல இப்படி ஒரு பெருந்துயரம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தோரு உயிர்கள் பலியாயிருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப துயர சம்பவம் கரூர்ல நடந்தது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க. நாங்க களத்துக்கு போயிருந்தோம். சின்ன சின்ன குழந்தைங்க, இதுக்கு மேலதான் வாழ்க்கையே இருக்கு அப்படிங்கிற சின்ன சின்ன குழந்தைங்க இறந்திருக்காங்க. ஒன்றரை வயசு, அஞ்சு வயசு பெத்தவங்க அவ்வளோ தவிச்சு அழுகுறாங்க. குழந்தைங்களை இழந்த பெத்தவங்க நிறைய பேர் அவங்க மனைவி இழந்திருக்காங்க, நிறைய பேர் கணவரை இழந்திருக்காங்க. நாங்க அன்னைக்கு கரூர்ல ஹாஸ்பிட்டல்ல வெளியில உட்காந்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு பொண்ணு சொல்றாங்க, இந்த மாதிரி என் தம்பி உள்ள இருக்காரு, யாரையோ காப்பாத்த போய் அவருக்கும் மூச்சு திணறல் வந்து உள்ள இருக்காரு, அப்பா இல்ல, அந்த பொண்ணுக்கு அப்பா தவறிட்டாங்க.
ம்.
அப்போ நைட்டு ஃபுல்லா அந்த இளம் பெண் வெளியிலயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தம்பி வரணும் அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய பெண்கள் வெளியில காத்துட்டு இருந்தாங்க, அவங்க கணவர் வருவாரா திரும்பி வரமாட்டாரா அப்படிங்கிற ஒரு தவிப்புல வெளியில காத்துட்டு இருந்தாங்க. பிஞ்சு குழந்தைங்க அப்படியே போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு மொத்தமா சுத்தி வச்சிருக்காங்க.
ம்.
அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஒரு தாய் அந்த குழந்தைய பிடிச்சிட்டு அழுகுறாங்க. ஒரு தகப்பன் வந்துட்டு குழந்தைய எடுத்துட்டு வந்து என் குழந்தைய எழுந்திருக்க சொல்லுங்க, அவ தூங்கிட்டு தான் இருக்கா, அவளை எழுந்திருக்க சொல்லுங்க அப்படின்னு கையில போட்டு அழுகிறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்போ குழந்தைங்களை இழந்தவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
ஆமா. இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட மூணு நாள் ஆச்சு. ஆனா அஹ், விஜய் வந்து இதை பத்தி ஒரு ஒரு ட்வீட் போட்டதோடு சரி, அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அவர் ஸ்பாட்ல போய் பார்க்கவும் இல்லை, எதுவுமே பண்ணல. அது மாதிரி அந்த கட்சிக்காரங்களுமே யாருமே வந்து பார்த்த மாதிரி எங்களுக்கு தகவல், நமக்கு யாருக்குமே தகவல் வரல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க, ஒரு நாற்பத்தி ஓரு உயிர் இழந்திருக்கு. இவர் சும்மா வீடியோ போட்டு ட்விட்டு போட்டு முப்பத்தி நாலு மணி நேரம் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரோட பங்களாக்குள்ளேயே உட்கார்ந்து யார் எப்படி போனா எனக்கு என்ன, அவரை பார்க்க வந்த மக்களாகட்டும், அது அவர் ரசிகர் ரசிகராகட்டும், யாராவே இருந்தாலும் அவரை பார்க்க வந்துதான் அங்க உயிர் இழந்திருக்காங்க. Somewhere he is the reason for the death அப்படிங்கும்போது அவர் வெளியில வந்து அடியே வாங்கியிருந்தா கூட, இழந்த குடும்பத்தினர் எந்த உயிரை இழந்தாங்களோ அவங்க அடிச்சிருந்தா கூட ஒரு தலைவனா இவர் வந்து நின்னு இல்லைங்க நான் இருக்கேன் உங்களோட அப்படின்னு நின்றுருந்திருக்கணும். சிங்கம், தாய் மாமா இந்த மாதிரி டயலாக்லாம் பேசுறாரு இல்லையா? அப்ப எங்கெங்க போனாரு தாய் மாமா? எத்தனை குழந்தைங்க இறந்துருக்காங்க, வந்து நின்று இருந்திருக்கணும் இல்லையா? அவராகட்டும் அவர் தொண்டர்களாகட்டும் யாருமே வரமாட்டாங்க. எல்லாம் வந்துட்டு அந்த வீடியோக்கு ரீல்ஸ் பண்றதுக்கும் களத்துல இறங்கி அஹ் விஜயை நாங்களும் முன் முந்தி தள்ளிட்டு பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல இருப்பாங்களே தொண்டர்கள். மிச்சபடி அங்க வர கூட்டத்தை நாங்க ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணணும், மக்களை வந்துட்டு சரி வழிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே அவங்களுக்கே இருக்காது. ஏன்னா தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் அவரோட தொண்டர்களையே சந்திக்க மாட்டாங்க. இப்ப எடுத்துக்கோங்களேன், மக்கள் ரசிகர்கள் அவரை பார்க்கறதுக்கு வராங்க. ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் கமிட்டி அப்படிங்கறத Twitter ல நடிகர் விஜய் அவர்களே போட்டிருக்காரு. Twitter ல இந்த பத்து பேரை நான் கரூருக்கு அப்பாயிண்ட் பண்றோம், பத்து பேர்த்த நாமக்கலுக்கு அப்பாயிண்ட் பண்றோம்.
ம்.
அந்த பத்து பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அந்த பத்து பேர் அவங்களுக்கு கீழே இருபது பேர்த்த போட்டு ஆர்கனைஸ் பண்ணுவோம் இல்லையா? ஏன்னா நான் டிஎம்கேக்கு வந்து ஆறு மாத காலம் தான் ஆகுது. இந்த ஆறு மாத காலத்துல நான் ஒரு நிகழ்ச்சிகள் ஒரு சில நிகழ்ச்சிகள் அட்டன் பண்ணியிருக்கேன். எல்லாமே ப்ராப்பரா வாலண்டியர்ஸ் போட்டு இவங்க வாலண்டியர்ஸ் தனியா தெரியறதுக்கு டேக் முதற்கொண்டு கொடுப்பாங்க. அப்ப ஏதாவது நீட் அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம அவங்கள போய் வந்துட்டு எங்களுக்கு இது நீடுங்க, ஆமா அப்ரோச் பண்ணுவோம்.
அப்ரோச் பண்ணி. ம்.
ஆனா இங்க யாரு தொண்டர்கள், யாரு வாலண்டியர்ஸ், யாரு நிர்வாகிகள்னே நமக்கு தெரியாது. நிர்வாகிகளும் மக்களோட மக்களா இல்ல, நாங்களும் விஜயை பார்த்ததில்ல, நாங்களும் எங்க தலைவரை பார்த்ததில்ல, நாங்களும் தான் உங்களுக்கு முன்னாடி போய் பார்க்கணுங்கிறதுல கான்சியஸா இருக்காங்களே தவிர மக்களுக்கு அங்க வந்துட்டு ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணுவோம், அவங்களுக்கான ரெக்குவயர்மெண்ட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணணுங்கிற எந்த எண்ணமும் தவெகவினர் கிடையாது.
இப்போ தாவேக்கால இருக்கிறவங்க நிறைய பேர் இப்போ விஜய்க்கு வந்து ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க. என்னன்னா, அவர் வந்து பயந்துட்டாரு, பயந்து போய் தான் போனாரு, அவருக்கு வந்து இங்க பாதுகாப்பு இல்லை, அதனாலதான் போயிட்டாரு, அவர் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் பார்த்து பய பயந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க. அது இல்லாம விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வெளியில வந்தா என்னோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, நான் வரேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அஹ், எல்லாருமே இப்ப நம்மெல்லாம் வ- ஒரு ஸ்பாட்டுக்கு வரல அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சொல்லும்போது, பொதுவா மக்கள் கேட்கும்போது அவங்க கிட்ட இருந்து இப்படி ஒரு நரேட்டிவ் வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்க ஆல்ரெடி அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அது இல்லாம அவருக்கு தனிப்பட்ட பவுன்சர்ஸும் இருக்காங்க. அப்படிங்கும்போது என்னதான் அடியே விழுந்தார் ஒரு தலைவர் அப்படிங்கிறவர் அடியே விழுந்தாலும், ஏன்னா மக்கள் அங்க இழப்ப இழப்ப சந்திச்சுட்டு இருக்காங்க, ஒவ்வொரு உயிரையும் இழந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அதுக்கு அவரும் டைரக்டாவோ இன்டைரக்டாவோ ஒரு காரணம். அப்படிங்கும்போது அவர் அங்க போகணும், அடிச்சாலும் மக்கள் வந்துட்டு அவர் என்ன செஞ்சாலும் அவர் களத்துல போய் நின்றுருந்திருக்கணும் இல்லையா?
இப்ப கரூர்ல இருந்து தான் வெளியில வந்தாரு. இப்ப ம- இப்ப சிஎம்ஓ செந்தில் பாலாஜி எல்லாரும் இங்க இருந்து அங்க போனாங்க. அவர் அங்க இருந்து தான் வெளியில வந்திருக்கிறாரு. அங்க போய் திருப்பி அந்த இடத்துல வந்து ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு திருப்பி போய் பார்க்கணும்னு அவருக்கு
அவருக்கு தோணாதுங்க, தோணவே தோணாது. ஏன்னா அவருக்கு தன்னோட உயிர் மட்டும்தான் அவருக்கு, தான் நல்லா இருக்கணும், தன்னோட உயிரை பத்தி மட்டும்தான் அவர் கவலை. இழந்தவங்க என்ன கேட்டா வந்துட்டு என்ன பாக்குறதுக்கு வந்தாங்கங்கிற ஒரு மென்டாலிட்டியில இருக்கிறவரும் ஒரு தலைவரா. என்ன கேட்டா நான் முன்னாடி இருந்தே அதான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த கட்சியை கலைக்கிறதுக்கான இனிஷியேட்டிவை எடுத்தே ஆகணும் அரசு. ஆனா அது இல்லாம இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்ன நிறைய இடங்கள்ல பச்சை உந்தி அப்படிங்கிற ஒரு ஒரு பேட்ச் குடு கொடுத்துருக்காங்க தவெகவினர். ஸ்டில் இப்போ நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன், இந்த பாவத்துல எனக்கு ஒரு பங்கு இல்லை அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கறதான் நான் பார்த்த ஒரு விஷயம்.
அது மாதிரி நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்போ டிஎம்கேலையோ ஏடிஎம்கேலையோ அந்த இடத்துல நிறைய பொதுக்கூட்டங்கள் அரசியல் கட்சிகள் நடத்தியிருக்காங்க, எல்லாமே ஆர்கனைஸ்டா பண்ணுவாங்க. அங்க உள்ள கரூர்ல உள்ள மக்களே என்ன சொல்றாங்கன்னா, அஹ் இங்க நிறைய கட்சிகள் வந்து பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க, அவங்க வந்து கரெக்டா அந்த புரோட்டோகால் ஃபாலோ பண்ணுவாங்க, வாலண்டியர்ஸ் வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணுவாங்க.
ம்
இப்போ ஒரு தலைவர் வரத்துக்கு லேட் ஆகுது அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் லேட்டாக வரலாம், டூ ஹவர்ஸ் லேட்டாக வரலாம். இவர் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் லேட்டாக வராரு அப்படிங்கும்போது இவர் வரத்துக்கு லேட் ஆகுது, நீங்கள் வந்து போய் சாப்பிட்டு வந்துடுங்க, இல்லை தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எதுவும் சொல்லி அனௌன்ஸ் பண்ணி மக்களை அலர்ட் பண்ணி வச்சிருந்திருக்கலாம் அப்படின்னு அங்கே இருக்க பொதுமக்களும் சொல்கிறாங்க, அந்த பகுதியில் இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த அன்ஆர்கனைஸ்டாக பண்ணதுனால கூட இது இந்த மாதிரி நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அன்ஆர்கனைஸ்ட் அப்படிங்கிறதையும் தாண்டி இன்டென்ஷனலா அங்க கூட்டம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் ஆஹ் கிட்டத்தட்ட நாமக்கல்ல அவர் உரை நடத்த வேண்டியது ஒன்பது மணிக்கு, பரப்புரை நடத்த வேண்டியது ஒன்பது மணிக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆனா கிளம்புனதே கிட்டத்தட்ட நீலாங்கரை வீட்டுல இருந்து எட்டரை மணிக்கு.
ஆமாம்.
எனக்கு இன்னும் என்ன ஒரு ஆச்சரியம்னா, அப்படி எட்டரை மணி வரைக்கும் அவருக்கு வீட்டுல என்ன வேலை இருக்கு அப்படிங்கறதான் எனக்கு தெரியல. குழந்தைங்க அவர் கூட இல்லை அப்படிங்கும்போது குழந்தைங்களை நான் காலையில எழுப்பி ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற எந்த வித ரெக்குவயர்மெண்ட்ஸும் இல்லை அவருக்கு, எந்த வித கமிட்மெண்ட்டும் கிடையாது. அதே மாதிரி வீட்டுல துணி துவைக்கிற வேலை இருந்ததா, இல்ல பாத்திரம் கழுவுற வேலை இருந்ததா, அப்ப சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அங்க இருக்கிற மக்கள்லாம் பைத்தியக்காரங்க, என்னை பார்க்க வந்திருக்காங்க, அதனால நம்ம எவ்வளோ லேட்டா போனாலும் அந்த பைத்தியக்காரங்க அங்கேயே தான் நிக்க போறாங்கிற ஒரு மென்டாலிட்டியில தானே விஜய் அவர்கள் இருந்திருக்காரு.
கிளம்புனது எட்டரை மணி. இங்க வந்து நாமக்கல்ல பரப்புரை நடத்துனது ரெண்டு மணிக்கு தான் நடத்திருக்காரு. ஆனா கரூர்ல ஆஹ் கரூர்ல பன்னெண்டு மணிக்கு அவர் இருக்கணும்.
ஆனா பன்னெண்டு மணிக்கு போகணும் இல்லையா? ம்.
ஆனா இவங்க காவலர்கள் கொடுத்த காவலர்கள் கிட்ட கொடுத்த ரிப்போர்ட் படி நாங்க மூணு மணில இருந்து பத்து மணிக்குள்ள அஹ் கரூர்ல பரப்புரை நடத்துவாரு தலைவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவர் அப்ப இன்டென்ஷனலா பன்னெண்டு மணில இருந்தே அங்க கூட்டம் நிக்கணுங்கிறதுக்காக தானே பன்னெண்டு மணிக்கே நான் வருவேன்னு அவரும் ட்வீட்ல அவரோட எக்ஸ் தளத்துல போட்டிருக்காரு.
ம்.
அதே மாதிரி அவரோட பொதுச் செயலாளர் ஆனந்தும் வந்துட்டு பிரஸ் மீட்ல தலைவர் வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு கரூர்ல பரப்புரை நடத்துவாரு வேலுச்சாமிபுரத்துல அப்படிங்கிறாரு. அப்ப மக்களெல்லாம் பார்த்தா இவங்களுக்கு பைத்தியக்காரங்களா தெரியுதா அப்படிங்கறதான் என் கேள்வி. எவ்வளோ நேரம் நிக்க சொன்னாலும் நம்மளை பாக்குறதுக்கு நிப்பாங்க அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி தானே. அதுவும் இல்லாம நாமக்கல்ல இருந்து கரூர் வர இடைப்பட்ட ஆஹ் டிஸ்டன்ஸ்ல வந்துட்டு இவர் லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போய் தூங்கிட்டு இருக்காரு.
ம்.
அப்ப அங்கிருந்து அவரை ஃபாலோ பண்ணிட்டு அவரை பார்த்துட்டா போதும் அப்படின்னு வரவங்க தான் இங்க பலருமே.
அவர் வரும்போது கூட ஒருத்தர் பாத்தீங்களா? அந்த காணொளி பாத்தீங்களா? பைக்ல, டூ வீலர்ல.
டூ வீலர்ல ஆஹ் அந்த வண்டியை கூட நிறுத்தாம போறாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு அவர் ஒரு, எனக்கு இது என்ன சொல்றதுனே தெரியல, இவரெல்லாம் ஒரு தலைவரா, இவர் சாதாரண ஒரு மனித மனிதனா இருக்கிறவர் தான் வந்துட்டு அஹ் தலைவராக முடியும், இவர் மனிதனே இல்லை அப்படிங்கறதான் என்னோட ஒரு கருத்து. அதையும் நிறுத்தி பார்க்காம போற வழியெல்லாம் அப்ப நாமக்கல்ல இருந்து கரூர் வர இடைப்பட்ட வேலையில அவர் ஒருவேளை மக்கள் அங்க இருக்கிறவங்கள பார்த்துட்டு வந்திருந்தா அட்லீஸ்ட் நான் விஜய பார்த்திருந்தேன், ஆஹ் அங்க இருக்கிற கரூர்ல வேலுச்சாமிபுரத்துல இருந்த கூட்டம் மட்டும் இருந்திருக்கும், வெளியில இருந்து கூட்டம் உள்ள வந்துட்டு இமிகிரேட் ஆயிருந்திருக்க மாட்டாங்க.
மேபி அந்த கூட்டம் கலைஞ்சு போயிரும், போயிருக்கலாம். ம். ம். ம்.
இப்ப இது முழுக்க முழுக்க அவர் பண்ணதானே, நான் கூட்டத்தை காட்டணும், ஒரு பிரம்மாண்டத்தை காட்டணும், எனக்குன்னு இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறத காட்டணுங்கிற பர்டிகுலரா இன்டென்ஷனலோட ப இன்டென்ஷனா பண்ண விஷயம் தானே இது.
ம்.
அண்ட் நீங்க சொன்ன மாதிரி ஃபுட்டு ரெக்குவயர்மெண்ட்ஸ் எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட கரூர்ல பன்னெண்டு மணின்னு இவர் போட்டதுனால காலையில அஞ்சு மணில இருந்து குழந்தைங்க, பேரண்ட்ஸு எல்லாருமே சாப்பிடாம வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வெயிலும் இருக்கும், வெயில் இருக்கிறதோட ஃபுட்டும் இல்லாம பயங்கர டீஹைட்ரேட் ஆயிருப்பாங்க ஏழு மணி வரைக்கும்.
ம். டீஹைட்ரேஷன் ஆயிருக்கும். ம்.
டீஹைட்ரேட் ஆனது ப பத்தாதுன்னு அவங்க ஆல்ரெடி பசினால அக்ரெசிவான மூட்லேயும் இருப்பாங்க, சிலர் டயர்டாகவும் இருப்பாங்க. இப்போ இப்படி முந்தி அடிச்சுட்டு போகும்போது அவர் வண்டி வருது, அந்த வண்டிக்கான ஸ்பேஸை கொடுத்தாகணும்.
ம்.
அப்ப அந்த பர்டிகுலர் ஸ்பேஸ்ல நின்றுட்டு இருக்கவங்க பின்னாடி தள்ளும்போது ஒருத்தங்க மேல ஒருத்தங்க விழுந்திருக்காங்க.
விழன்
விழுந்து ஒரு பொண்ணு சொல்றாங்க, கீழே விழுந்துட்டேன், என் மேல ஒரு நாலு பேரு நின்னு அவரை பாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்களே தவிர என்னை எழுப்பி விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
என்ன தூக்கி விட. ம்.
Thank God வேற ஒருத்தர் வந்து என்னை எழுப்பி விட்டாரு, அதனால இன்னைக்கு நான் அந்த நாற்பத்தோரு லிஸ்ட்ல இல்லை, இல்லாட்டி என்னையும் நீங்க அந்த நாற்பத்தோரு லிஸ்ட்ல பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் இது. அது இல்லாம இந்த கடைகள்ல போட்டிருக்கிற கூரைகள் மேல ஏறி நின்றுருக்காங்க விஜய பாக்குற ஆர்வத்துல நின்று அது கீழே விழுந்து கீழே இருக்கிற மக்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டு மொத்தமா மூச்சு திணறல், காலையில இருந்து சஃபகேஷன் ப்ராப்ளம் ஆல்ரெடி இருக்கும் அந்த கூட்டத்துல.
ஆமா. அடிபட்டிருக்கு. ம்.
அப்ப இவங்க நிர்வாகிகள், தவெக நிர்வாகிகள் தான் அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுத்துருந்துருக்கணும். இவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா ஃபுட்டு அவங்க ப்ரொ ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் பிஸ்கெட்ஸ் ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் கொடுத்துருந்தாவது குழந்தைங்களும் பெண்களும் கொஞ்சம் தெம்பா நின்றுருந்திருப்பாங்க. எந்த இனிஷியேட்டிவும் கிடையாது. அவங்களுக்கு அந்த பிரம்மாண்டத்தை காட்டணும், அவ்வளவு மட்டும்தான். மக்களுக்கு என்னன்னா எங்களுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன்.
அது மாதிரி நிறைய கை குழந்தைகளையும் தூக்கிட்டு போயிருக்காங்கல்ல, அதுவே அதுவும் அந்த டைம்ல என் கண்மூடித்தனமா நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. அந்த அந்த போய் விஜய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மோ இன்டென்ஷன்ல அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை.
நிச்சயமா. இல்ல, இன்னும் நிறைய பேர் ரசிகர் மனப்பான்மையிலேயே இருக்காங்களோ, அரசியல் புரிதல் இல்லாத பலருமே. நேத்து நாங்க ஒரு காலேஜ் போயிருந்தேன் ஒரு ஈவெண்ட்காக. அங்க இன்னும் நிறைய பெண்கள் அவர் போட்டோ போட்டா கை தட்டுறது, ஒரு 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 நாய்ஸ் கொடுக்கறது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது. அரசியல் புரிதல் அப்படிங்கிறது இன்னும் இல்லை.
கண்டிப்பா இல்லை.
அவர் ஸ்கிரீன்ல எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் கிரவுண்ட்ல இருப்பாரு அப்படிங்கிற ஒரு ஒரு பிம்பத்திலேயே இருக்காங்க. அப்புறம் யார் என்ன சொன்னாலும் இந்த சோசியல் மீடியாஸ்ல சும்மா வைக்கக்கூடிய காவலர்கள் தான் தப்பு பண்ணாங்க, டிஎம்கே தான் தப்பு பண்ணாங்க அப்படின்னு வைக்கக்கூடிய ஃபால்ஸான அலிகேஷன்ஸையும் நம்புறாங்க இந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் அப்படிங்கிறது தான். எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா அங்க இருந்தவங்க எல்லாம் கிட்டத்தட்ட ஏஜ் குரூப்பா தான் இருந்தாங்க. ஏன் உங்களுக்கு யாருக்குமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் என் கேள்வியா இருந்தது.
மேபி லேட்டரா புரிஞ்சுப்பாங்க போல இருக்கு.
நிச்சயமா புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும், அப்பதான் நல்லது. அந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார், பாத்தீங்களா என்னன்னு தெரியல. புரட்சி நேபாள்னு சொல்லிட்டு கலவரத்தை தூண்டுற மாதிரி. அந்த அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த ட்வீட்டை நான் ஆக்சுவலி எடுத்தே வச்சிருக்கேன். எனக்கு அந்த அவர் போட்ட ட்வீட்டை படிச்சே காட்டணும் அப்படிங்கிற ஒரு இதுல.
ம்.
இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறி போனால் மீட்சிக்கு இளைஞர்கள் புரட்சி தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
இது வந்துட்டு இது பார்க்கும்போது இளைஞர்களை நீங்க தூண்டி வயலன்ஸ்க்கு தூண்டி விடுற மாதிரி இல்லையா?
தூண்டி விடுற மாதிரி.
இது ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு அரைவேக்காடுகள் அப்படின்னு சொல்லலாம். ஆதவ ஆதவ் அர்ஜுனா அரைவேக்காடே தான் அவரு. ஒரு அறிவே இல்லாம ஆல்ரெடி வந்துட்டு களம் ரொம்ப மோசமா இருக்கு. கரூர்ல நாற்பத்தோரு உயிர்களை நாற்பத்தோரு குடும்பங்களும் இழந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அதை கொஞ்சம் கூட எடுத்துக்காம களத்துக்கும் வராம அங்க உட்காந்து வைலன்ஸை வந்துட்டு இனிஷியேட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் தான். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த கட்சியில இருக்கிற நிர்வாகிகளாகட்டும், கட்சி தலைவராகட்டும், இந்த கட்சியாகட்டும் தமிழ்நாட்டுக்கு தேவை தேவை இல்லாத ஒன்று, ஒரு சாபக்கேடு அப்படின்னே சொல்லுவேன். தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா இந்த கட்சி இருக்கக்கூடாது, தமிழக வெற்றி கழகம் இருக்கவே கூடாது தமிழகத்துல அப்படிங்கறதான் என்னோட கருத்து.
அந்த மாதிரி அவரோட தவெகவினர் என்ன பண்றாங்கன்னா, சமூக வலைதளங்கள்ல நிறைய கான்ஸ்பைரசி தியரி வந்து நிறைய எழுதிட்டு இருக்காங்க. நிறைய என்னன்னு சொல்றது, நடக்க அதாவது ஒரு மாதிரி கெஸ்ஸிங்லேயே எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக நானும் நிறையா ஃபால்ஸ் அலிகேஷன்ஸ் பார்த்தேன். அதுல முக்கியமா இருந்தது காவலர்கள் தான் வந்துட்டு ப்ராப்பரா ஒரு ஆர்கனைஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஒழுங்கா. ஆனா காவலர்கள் வந்து இங்க நில்லுங்க, இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்கள எதிர்த்து பேசுறதும் அவங்கள வந்து மதிக்காம நடந்துக்கிற காணொளிகள் தான் நானுமே நிறைய பார்த்தேன்.
நிறைய நானும் அதுதான் பார்த்தேன். கிட்டத்தட்ட இவங்க தவெக மா கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர் கொடுத்த ரிப்போர்ட் படி பத்தாயிரம் பேர் பரப்புரைக்கு வருவாங்க. அந்த கரூர்ல வேலுச்சாமிபுரத்துல நடக்கக்கூடிய பரப்புரைக்கு பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி ஐநூறு போலீஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்ததோ இருபத்தி ஏழாயிரம் பேர். பரவாயில்ல, இருபத்தி ஏழாயிரம் பேரே வந்திருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு மக்களுக்கு ஒரு போலீஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க. வழக்கமா இந்தியால பரப்புரை எங்கேயாவது நடக்குது அப்படின்னா மக்களையும் காவலாளர்களோட அந்த விகிதத்தையும் ரேஷியோவையும் பிரிக்கிறது ஒரு லட்சம் பேத்துக்கு நூத்தி ஐம்பத்தி மூணு போலீஸுங்கிற விகிதத்துல பிரிப்பாங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூறு பேத்துக்கு ஒரு போலீஸ் அப்படிங்கிற மாதிரி. இங்க தாராளமாவே போலீஸ் போட்டிருக்காங்க, காவலர்கள் இருந்திருக்காங்க.
ஆமா.
போது அது இல்லாம இவங்க பண்ற அராஜகம், இந்த தாவேக்காவினர் பண்ணக்கூடிய அராஜகத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு எவ்வளவு போலீஸ் போட்டாலும் பத்தாது, அது வேற விஷயம். ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸை நிறுத்துறாங்க. ஆனா இதுக்கு நான் முக்கிய காரணமா வந்துட்டு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களை தான் சொல்லுவேன்.
எடப்பாடி அவர் ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் ஒரு ஆமா ஒரு ம்.
ஒரு ஆஹ் எத்தனை வருஷமா அரசியல்ல இருக்காரு, ஆம்புலன்ஸை நிறுத்தக்கூடாதுங்கிற ஒரு பேசிக் அறிவு கூட இல்லாம ஆம்புலன்ஸை அவ்வளோ அரசியல் நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு ஆளே இப்படி நிறுத்தும் போது இவனுங்களும் அதே மாதிரியான ஃபார்மேட் தானே ஃபாலோ பண்ணுவாங்க தாவேக்காவினர்.
ஆமா.
ஸோ அவர் இனிஷியேட் பண்ணதான் இங்கே ஆம்புலன்ஸை நிறுத்தி அராஜகம் நடந்ததுக்கான முக்கிய முக்கிய காரணம் அது.
ம். ம்.
ரெண்டாவது வந்துட்டு செந்தில் பாலாஜி அண்ணா சீக்கிரமா வந்துட்டார் அந்த இடத்துக்கு அப்படிங்கிற ஒரு
ஆமா. அந்த கான்ஸ்பிரசி தியரியில வந்து செந்தில் பாலாஜி எப்படி அவ்வளவு சீக்கிரம் வந்தாரு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு. எனக்கு இந்த இடத்துல இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, விஜய் பாஸ்கர் ஏடிஎம்கேல அவரும் வந்து அவர் வந்து செந்தில் பாலாஜிக்கு முன்னாடியே வந்திருக்காரு.
ம் ஆமா ம் ம்
ஏன் அதை வந்து ஒரு கேள்விக்குறியா இல்லை இவங்களுக்கு? செந்தில் பாலாஜி எப்படி வந்தாங்கன்னா அந்த பகுதியில எம்எல்ஏ அவரு அப்படிங்கறத ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாம பேசுறாங்கல்ல.
நிச்சயமா நிச்சயமா இல்ல ஆமா, அந்த பகுதியில தான் அவர் வசிக்கிறாரு. அது இல்லாம ஒரு இங்க பரப்புரை நடந்துட்டு இருந்த சமயத்துல வந்துட்டு கலைஞர் அறிவாலயம் கிட்ட ஒரு மீட்டிங் போயிட்டு இருந்திருக்கு அறிவாலயம்ல.
ம்.
ஸோ அங்கிருந்து அமராவதி ஹாஸ்பிட்டலுக்கு கிட்டத்தட்ட த்ரீ மினிட்ஸோ என்னவோ தான்.
ம்.
ஸோ இவர் டக்குன்னு அங்கிருந்து தகவல் ஒவ்வொருத்தங்களா கீழே விழறாங்க, சஃபகேஷன் ஆறாங்க அப்படிங்கும்போது எமர்ஜென்சி சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு மீட்டிங்கை பாதிலேயே பாஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு.
ஆ.
ஏன்னா அங்கே தான் ஃபர்ஸ்ட் அக்கமடேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க மக்களை. போது பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவரோட கரூர் மாவட்ட நிர்வாகிகளை அனுப்பி இந்த மாதிரி அரசு மருத்துவமனைக்கு போங்க, போய் அங்கே என்னென்ன இருக்கோ அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லா நிர்வாகிகளும் அங்கே விரைந்து போயிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்தது. மூணு நிமிஷத்துல போய்க்கலாம். ஸோ அதுக்குள்ள இவர் எவ்வளோ சீக்கிரம் போனார். நீங்க சொன்ன மாதிரி ஏடிஎம்கே விஜயபாஸ்கரும் வந்திருக்காரு.
அவர் விஜய் பாஸ்கர் அவர் தான் ஃபர்ஸ்ட் போனார். ஆனா
ஆஹ் ஆனா அவரை எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. நம்ம டிஎம்கே தான் இனிஷியேட் பண்ணி நம்ம இதை பண்ணணும் அப்படின்னு.
இங்க எல்லாமே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே எதிர்ப்பு அரசியல் தான் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்ல?
கண்டிப்பா
எது பண்ணாலுமே வந்து டிஎம்கே எதிர்ப்பு அரசியல்.
டிஎம்கே மேலதான் சொல்லுவாங்க.
அதான் இவ்வளோ பெரிய துயர சம்பவம் நடந்தும் இன்னும் வந்து டிஎம்கே மேலதான் அலிகேஷன்ஸ் வைக்கிறாங்களே ஒழிய விஜய் மேல அது ஒரு இதுவாகவே இல்லை. அது மட்டும் இல்லாம நேத்திலேருந்து ஒரு ஹேஷ்டேக் ஒன்று ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, பாத்தீங்களா?
Stand with Vijay.
stand with Vijay அப்படின்னு. அது எனக்கு புரியல, என்ன பேசிஸ்ல அப்படி ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்றாங்க?
எனக்கு அது என்னால அதை சகிக்கவே முடியல சீரியஸா. ஏன்னா ஸ்டாண்ட் வித் விஜய்னா எனக்கு புரியல, விஜயா வந்துட்டு அவரோட வீட்டுல இருக்கிறவங்க லைக் யாராவது இறந்துட்டாங்களா, இல்ல விஜய்க்கு ஏதாவது பிரச்சனையா?
இழந்திருக்காங்க.
இல்ல, அவரு நல்லா சொகுசா அவரோட பங்களால உட்காந்துட்டு கார்ல போறாரு, கார்ல வராரு, நல்லா வந்துட்டு வீட்டுல சஃபிஸ்டிகேட்டடா இருக்காரு. ஆனா இங்க மக்களை சந்திக்க வரல அப்படிங்கும்போது இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அரசியல் புரிதல், அரசியல்னா என்ன அப்படின்னு இன்னும் புரிஞ்சுக்காத பலர் இருக்காங்க அப்படிங்கும்போது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
சோஷியல் மீடியால நானும் அதிகமா பார்த்தேன், அதிகமா ஸ்டாண்ட் வித் விஜய் அப்படிங்கிற ஹேஷ்டேக் தான் போயிட்டு இருந்தது. எனக்கு இவங்க இது எப்ப புரிஞ்சுப்பாங்க, அரசியல் இதுதான் நடந்தது அங்க விஷயம், அரசியலையும் தாண்டி அங்க நடந்தது இதுதான் அப்படிங்கிறத எப்ப இளைஞர்களும் இளம் பெண்களும் புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல.
அதுக்கு இன்னொரு காரணமும் எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ மதன் கௌரி மாதிரி பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ், அந்த மாதிரி இன்னும் ஷரத்னு ஒரு இன்ஃப்ளூயன்சர், இவங்க எல்லாமே வந்து விஜய்க்கு வந்து ஸ்டாண்ட் பண்ணி தான் நிறைய வீடியோஸ் போடுறாங்க. அவங்களாம் பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ், யூடியூபர்ஸ் அவங்கெல்லாம். அதை பார்த்து மேபி இவங்க இந்த மாதிரி ஆகுறாங்களா?
கோர்ஸ் இன்னொரு காரணம் இன்ஃப்ளூயன்சஸ். இப்போ உதாரணத்துக்கு நீங்களோ நானோ ஏதாவது ஒரு வீடியோ நடந்ததை, கரூர் சம்பவம் நடந்ததை சொன்னோன்னு வச்சுக்கோங்க, கீழே கமெண்ட் செக்ஷன்ல என்ன பண்ணுவாங்க, அப்படிதான் பண்ணுவாங்க.
சொன்னோன்னா ரொம்ப கேவலமா அபியூஸ் பண்ணுவாங்க.
அப்ப அப்படி பண்ணும்போது எந்த இன்ஃப்ளூயன்சருக்குங்க நடந்தது இதுதான் அப்படின்னு போடக்கூடிய ஒரு தைரியம் வரும்? நிச்சயமா வராது. ஏன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸோட ஒரு மொத்தமா அவங்களோடதே வந்துட்டு அந்த Instagram பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறது தான். ஸோ இவங்க வந்து தப்பா இப்போ ஓவியா அவங்க ஏதோ என்னோட கருத்தை நான் பதிவு பண்ணதுக்கு
அரெஸ்ட்ன்னு போட்டதுனால அவங்க அரெஸ்ட் அரெஸ்ட் விஜய்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நிறைய ரொம்ப கேவலமா அபியூஸ் பண்ணி போட்டிருந்தாங்க.
நானும் போய் பார்த்தேன், ரொம்ப அசிங்கமா போட்டிருக்காங்க.
ம்.
பெண்கள் அப்படின்னு கூட பாராம ரொம்ப அசிங்கமா போடும்போது எந்த இன்ஃப்ளூயன்சர்ஸும் அவங்க மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத நிச்சயமா சொல்ல மாட்டாங்க. இன்ஃபேக்ட் இதை ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டுல டிஸ்கஸ் பண்ணும்போது கூட எங்களுக்கு அப்பதான் புரிஞ்சுது, இதனாலதான் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்துட்டு நடந்தது என்ன அப்படிங்கிறத சொல்லாம இவனுங்களோட சப்போர்ட் வேணும், இந்த தற்குறிகளோட சப்போர்ட் வேணும் அப்படிங்கிற ஒரு ஒரு சீப்பான காரணத்துக்காக நீங்க சொன்ன மாதிரி பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் இந்த மாதிரியான ஒரு வேலையில இறங்குறது அப்படிங்கிறது அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
சரி, விஜயும் வந்து அவரும் வந்து ஒரு மீடியால இருக்க ஒரு பர்சன், பெரிய ஆஹ், ஒரு பப்ளிக் ஃபிகர். இந்த மாதிரி அவரு அவரோட ஃபீல்டில் இருக்க ஒரு ஒரு ஆக்ட்ரஸ்க்கு இப்படி வந்து ரொம்ப அப்யூசிவாக வேர்ட்ஸ் போடுறத அவர் நோட்டீஸ் பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
விஜய் அவர்களோட பர்சனல் செக்ரட்டரி ஜெகதீஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார்.
ஆமா,
த ரூட்னு நினைக்கிறேன் அந்த கம்பெனி பேர், I'm not that sure. ஆனால் அது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ரன் பண்ணிட்டு வராங்க. அதில் யார் யாரெல்லாம் தாவேக்காக்கு ஆப்போசிட்டாக குரல் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இவங்களே ப்ராப்பராக அந்த வார் ஹவுஸ் எல்லாம் தாண்டி இவங்களே ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை செட் பண்ணி ஆப்போசிட்ல வீடியோ போடுறது, ஆப்போசிட்ல அசிங்க அசிங்கமாக கமெண்ட் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் அந்த ரூட் கம்பெனி மேக்ஸிமம் இவருக்கு தான் பிஆர் ப்ரொமோஷனுக்கு இறங்கியிருக்காங்க. தவெக தலைவருக்கு அவங்களோட வேலையும் கடந்து பிஆர் ப்ரொமோஷனுக்கே இறங்கிட்டாங்க கம்ப்ளீட்டா. அப்படிங்கும்போது எப்படி போடுவாங்க, யார் வெளியில சொல்லுவாங்க? நீங்க இப்போ let out பண்றதுக்கும் நான் let out பண்றதுக்கும் யோசிக்காம நம்ம ரெண்டு பேரும் let out பண்றோம் அப்படிங்கும்போது எல்லாரும் அப்படி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பயம் அப்படிங்கிறது பெண்களுக்கு கண்டிப்பா வரும். அவதூறான வார்த்தைகளும் ஆபாசமான வார்த்தைகளும் நம்ம வீட்லயே நம்மளை பேச மாட்டாங்க.
அது கஷ்டமா இருக்கும். ம்.
அப்ப நீங்க யார் பேசுறதுக்கு அப்படிங்கிறது.
அது மாதிரி உங்களை கூட நீங்க வந்து கரெக்டா அந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தீங்க இல்லையா? ஸோ நீங்க எப்படி கரெக்டா அந்த டைம்க்கு அங்க வந்தீங்க அப்படிங்கிற கேள்விகளும் நிறைய வந்தது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் உங்ககிட்ட என்ன நடந்தது அப்படிங்கிறதே சொல்றேன். வீட்டில் நாங்கள் நியூஸ் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம். கரெக்டாக நைன் ஓ கிளாக் டின்னர் முடிச்சிட்டோம். டின்னர் முடிச்சுட்டு நைன் ஓ கிளாக் நாங்கள் நியூஸ் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
நான் அப்போ தான் தெரியுது ஒரு ஒருத்தங்களா இறக்குறாங்க, அங்கே வந்துட்டு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் எனக்கு இன்ஃபேக்ட் வீட்டில் கூட சொல்லிட்டு இருந்தாங்க, இல்லை வேண்டாங்க தாவேக்காவினர் இருந்தாங்கன்னா நீ தான் இதுக்கு ஏதோ காரணம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி வைலன்ஸில் ஈடுபடுறதுக்கான சுச்சுவேஷனை நாமளே கிரியேட் பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும்.
ம்.
எங் எங்களுக்கே எங்கள் பொண்ணு அங்கே போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் தான் வீட்டில் இருந்தாங்க. எனக்கு அந்த குழந்தைங்க ஒவ்வொருத்தங்களா தூக்கிட்டு போகிறத பார்க்கும்போது மனசு சுத்தமாக கேட்கல. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் இனிமேல் தான் வாழ்க்கையே இருக்குது. இனி அந்த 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 இறந்த குழந்தைங்க என்ன சாதிக்கிறதுக்கு இருந்தாங்களோ அப்படிங்கிறதான் எனக்கு எழுந்த கேள்வி.
ஆ.
இல்லை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்லேருந்து Karur two and half hours. ஒம்பது மணிக்கு நாங்கள் நியூஸ் பார்த்தோம். பத்து மணிக்கு கிளம்பணும். பத்து மணினா பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் நாங்கள் அங்கே அங்கே ஆக்சுவலி போனோம். அப்போ இது எப்படி அலிகேஷன்ஸ் வைக்கிறது அப்படிங்கிறதே தெரியாமல் ஏதோ நாங்களும் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வைக்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு என்னன்னா நிர்வாகிகள் ஒருத்தங்க கூட அங்கே வரல அப்படிங்கிறது அதை விட ஒரு கஷ்டமானது. நாங்கள் கிரவுண்டில் இருக்கோம், மொத்தமாக வந்துட்டு நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்கள் மட்டும்தான் இருக்காங்க.
டிஎம்கேல.
இன்ஃபேக்ட் ஒரு அம்மா சொல்றாங்க, நாங்கள் தா தவெக தலைவர் திரு விஜய் அவர்களை பார்க்க தான் போனோம். ஆனா எங்களுக்கு இப்போ உதவிக்கு நிக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு நாங்க யாரை எதிர்த்து அங்க பேசுறதுக்கு போனோமோ அவங்க தான் இன்னைக்கு எங்களுக்கு உதவிக்கு நிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. மொத்த கரூர் மாவட்ட நிர்வாகிகளுமே அங்கதான் இருந்தாங்க.
ம்.
ஆஹ் எனக்கு ஏன் நிர்வாகிகள் வரல அப்படிங்கிறதான் அப்படிங்கிறதான் தெரியல. விவாதங்கள்ல கூட உட்கார மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். தவெக சைட்ல இருந்து விவாதத்துக்கு யாராவது வந் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா கூட
ஆமா, யாருமே இல்லையே. இப்ப ஆதவ் அர்ஜுனா எங்க போனாருன்னு தெரியல, ராஜ்மோகன் எங்க போனாருன்னு தெரியல, புஸ்ஸி ஆனந்த் எங்க போனாருன்னு.
அதேதான். ஒருத்தர் வேற பருத்தி மூட்டை குடவுன்லயே இருக்கலாம்னு வேற பேசிட்டு இருப்பாரு. அவர் எங்க போனாருன்னு தெரியல.
ம்.
யாருமே வர்றதில்ல. சப்போஸ் அவங்க பக்கம் நியாயம் இருந்தது அப்படின்னா வந்து பேசுங்க, விவாதத்துல கலந்துக்கோங்க, இதுதான் நடந்தது அப்படிங்கறத சொல்ல வேண்டியதானே. பொதுச் செயலாளர் அப்ஸ்காண்ட், ஆளே காணோம், யாருமே வரமாட்டாங்க.
ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு தான் சொல்றாங்க.
எல்லார் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கும்.
ம். ம். அந்த மாதிரி இப்போ பக்கத்துல கரூர்ல, ஐ மீன் திருச்சியில இருந்து அன்பில் மகேஸ்வர் வந்திருக்காரு, மாசு இந்த மாதிரி சிஎம் வந்து சொல்லி போயிருக்காங்க. அவர் போய் அழுததை கூட வந்து இவர் சும்மா நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்பில் மகேஷ் வந்து குழந்தைங்களை பார்த்து அழுததை கூட நடிக்கிறாரு அப்படின்னு ஒரு அலிகேஷன்ஸ் வைக்கிறாங்க. அது பாத்தீங்களா?
அவரு கிட்டத்தட்ட விஜய் வந் வர்றதுக்கு திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து நாமக்கல் வர்றதுக்கு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் ஆச்சு.
ம்.
ஆனா போகும்போது கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷத்துலயே போயிட்டாரு. ஆஹ் அவசர அவசரமா குழந்தைங்களுக்கு ஒண்ணு அங்க ஆபத்தான ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் அண்ணா ரொம்ப அவசர அவசரமா வந்திருக்காரு. குழந்தைங்க அப்படிங்கும்போது ஒவ்வொரு குழந்தைங்களும் படிக்கிறதுக்காக நம்ம காலை சிற்றுண்டி திட்டம், குழந்தைங்களோட வாழ்க்கை அடுத்து போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு இனிஷியேட்டிவும் நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எடுத்துட்டு இருக்காரு. அப்படியான ஒரு சூழல்ல குழந்தைங்களை இழக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படிங்கும்போது கண்டிப்பா கஷ்டமான ஒரு நிலையா தான் இருக்கும்.
அ- அங்க யார் இருந்திருந்தாலும் அழுதுருப்பாங்க. அங்க நாங்களே வந்துட்டு கண் கலங்கி தான் வெளியில வந்தோம்.
கண்டிப்பா.
ஏன்னா எவ்வளவு சின்ன சின்ன குழந்தைங்க, ரொம்ப கஷ்டமா இருந்தது.
குழந்த ம். இல்ல அந்த விஷுவல்ஸே பார்க்கறதுக்கு முடியல. மனசு பாரமாயிடுச்சு.
ஒருத்தர் இப்படி அதான் ஒருத்தர் தூக்கிட்டு வராரு குழந்தைய, அவ தூங்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியுது, அவளை நீங்க எழுப்பி விடுங்க, அவ எழுந்துருவா, நான் இப்ப கூப்பிட்டேனா அப்படிங்கிறாரு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு தாய்க்கு வாய் பேச முடியல. அவங்க வாய் பேச முடியலனாலும் கத்தி கத்தி அந்த குழந்தைய கூப்பிடுறாங்க, எழுந்துருடா எழுந்துருடான்னு சொல்லிட்டு. அவ்வளோ கஷ்டமா இருக்கு அந்த சுச்சுவேஷன். நான்ல நீங்கள்ல அது யார் பார்த்தாலும் எழுந்துருவாங்க.
ம்.
அதனால அவர் அங்க யார் அந்த சுச்சுவேஷன்ல இருந்தாலும் அழக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கும்.
ஆ அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் நெறைய காணொளிகள்ல பார்த்தேன். விஜய் பேசிட்டு இருக்கும்போதே நெறைய பேரு மயக்கம் போட்டு விழறாங்க. யாரோ செருப்பு கூட தூக்கி போட்டாங்க. எதனால அத தூக்கி போட்டாங்க என்னன்னு தெரியல.
ம், ம்.
அப்ப அவங்க கார்ட்ஸ் எல்லாம் போய் சொல்றாங்க, எல்லாரும் கீழ விழறாங்க. ஸோ ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கார்ட்ஸும் போய் சொல்றாங்க. ஆனா அத ஒரு தடவ ஜஸ்ட் கேட்டுட்டு ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவரு he continued his speech. இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து அவரோட வேலையில இதுவா இருந்துட்டு அவர் இறங்கி போயிட்டாரு. இவ்ளோ அதுக்கப்புறம் இவ்ளோ பலிகள், உயிர் பலிகள் ஆயிருக்கு. ஆனா இருந்தாலும் சமூக வலைதளங்கள்ல ஸ்டாண்ட் வித் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து பண்றது தான் எனக்கு இத இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நானும் நிறைய இடங்கள்ல பார்த்தேன். அஹ் இது ஒரு சதி அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த அளவுக்கு தான் இவங்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கு, இந்த அளவுக்கு ஒரு குடும்பம், நான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாற்பத்தோரு குடும்பம் ஒரு நாற்பத்தோரு உயிரை இழந்திருக்காங்க அப்படிங்கும்போது இது இப்ப எப்படி வந்துட்டு இது நடந்ததுக்கான ஒரு காரணமா இருந்தவரை, ஒரு வகையில காரணமா இருந்தவரை வந்துட்டு இவங்க எப்படி அதை ஸ்டாண்ட் வித் விஜய்ன்னு ஹேஷ்டாக் போடுறாங்கன்னு தெரியல. ஆஹ் அவங்க சொல்றது நான் சோஷியல் மீடியாஸ்ல நான் நிறைய இடங்கள்ல பார்த்தேன், இது ஒரு சதி, உண்மை அஹ் வெளிவரும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நானும் அதே தான் சொல்றேன். கண்டிப்பா என்ன நடந்தது அப்படிங்கிறது உண்மை என்னன்னு ஒரு நாள் மக்கள் புரிஞ்சுப்பாங்க. எனக்கு அது புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அஹ் அ- அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு விஷயமே. அதுவும் முக்கியமா இந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் கண்டிப்பா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அஹ் எப்ப புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல, ஆனா ஒரு நம்பிக்கை கண்டிப்பா என்ன நடந்தது அப்படிங்கிறது புரிஞ்சு இந்த ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் பண்றதை ஸ்டாப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. We stand for Vijay அப்படிங்கிற ஹேஷ்டேக் தேவையற்ற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நியாயம் இல்லாத ஒண்ணு. நியாயமா வந்துட்டு we stand with Karur victims அப்படிங்கிற ஹேஷ்டேக் தான் ட்ரெண்ட் ஆகணும். அதை தான் இவங்க வந்துட்டு அதிகமா அது சார்ந்த கருத்துக்களை தான் அஹ், பகிரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு விருப்பம், என்னோட ஒரு ரெக்வெஸ்ட். அதான் நியாயமும் கூட. ரெக்வெஸ்ட் அப்படிங்கிறத தாண்டி அதுதான் நியாயம்.
ம்.
அவங்களோட தான் நம்ம நிக்கணும்.
ஆமா. கண்டிப்பா.
விஜய் எதையும் இழக்கல, அந்த மக்கள் தான் இழந்திருக்காங்க அப்படிங்கும்போது we stand with Karur victims அப்படிங்கிறது தான் நியாயம்.
ஆமா. அ இவ்ளோ நேரம் எங்களோட கேள்விகளுக்கு ரொம்ப அழகா, தெளிவா, ஏன்னா நீங்க அந்த ஸ்பாட்ல இருந்து அந்த என்னென்ன பார்த்தீங்க, கண் கூட பார்த்தத நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மேபி இந்த காணொளி மூ- மூலமா நிறைய பேருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.
Thank you.